Hi guys, welcome back to our channel Yashmi Boja. இன்றைக்கி நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து Dubai ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். இதுதான் நாங்கள் இருக்கிற வில்லா. ஸோ இதுக்கு நேராக அப்படியே பார்த்தோன்னா புர்ஜ் கலிஃபாவோட வியூ தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்து மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் எடுக்கிறேன். அதனால் கொஞ்சம் டிம்மாக தெரிகிற மாதிரி இருக்குது. புர்ஜ் கலிஃபா வியூ வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியல. நைட் டைமில் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இன்னும் நல்லா தெரியும். ஸோ சுற்றி வந்து இங்கே வந்து கொஞ்சம் மரங்களாக இருக்குது. பழைய பழைய வில்லாவில் வந்து மரம் அவ்வளோவா இருக்காது. இங்கே வந்து கொஞ்சம் சுற்றி நல்ல மரமாக இருக்குது. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு கேட் இருக்குது. இது வந்து சின்ன கேட்டு, அந்த பக்கமாக இருக்கிறது பெரிய கேட்டு. ஸோ சின்ன கேட் தான் எப்போதும் ஓப்பனில் இருக்கும். பெரிய கேட் வந்து லாக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இது உள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா பசங்க ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பெரிய இடமா இருக்கும். வாசல்லையே வந்து ரெண்டு மரம் இருக்குது. ஒரு முருங்கை மரம், அப்புறம் இன்னொன்று வந்து வேப்ப மரம் இருக்குது.
இந்த முருங்கை மரத்தில் வந்து ஒயிட் கலரில் ஒன்று ஹேங் பண்ணியிருக்காங்க.
சுற்றி வந்து பிளான்ட் வச்சுருக்காங்க.
அது பார்க்குறதுக்கு வந்து
இந்த முருங்கை மரத்தில் வேதாளம் இருக்கிற மாதிரியே இருக்கும் நைட் டைமில். அது நான் வந்ததுலேருந்தே அங்கேயே தான் இருக்குது. ஸோ பசங்க விளையாடுறதுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே பின்னாடியும் சுற்றி இங்கே வந்து நிறைய வீடு இதுக்குள்ளே இருக்குது.
இங்கே காட்டுறேன்.
ஆனால் ஒரு ரெண்டே ரெண்டு பசங்க, ஒரு வீட்டிலேருந்து ரெண்டே ரெண்டு பசங்க மட்டும்தான் வெளியே விளையாட வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் நான் இதுவரை பார்த்துருக்குறேன். வேறு யாரையுமே வந்து வெளியே பார்த்ததே இல்லை. யாருமே வெளியே வரவே மாட்டாங்க அவ்வளோவா. இது வந்து ஒரு ஹவுஸு. இங்கேயும் வந்து பசங்க இருக்கிறாங்க, ஆனால் வெளியே வர மாட்டாங்க. இது இன்னொரு ஹவுஸு. இங்கே ஒரு வீடு இருக்குது. எல்லாமே வந்து உள்ளேயே எல்லாமே அட்டாச்சாக இருக்கும். கிச்சன், பாத்ரூம் எல்லாமே. இங்கே ஒன்று இருக்கும். அப்படியே இது வந்து சுற்றி போகிற மாதிரி, சுற்றி போய் அதே மெயினுக்கு முன்னாடி வர மாதிரி இருக்கும். ஸோ கேமரா வந்து இப்போ தான் செட் பண்ணியிருக்காங்க நாங்கள் வந்ததுக்கப்புறமா தான்.
அம்மா இங்கே பாரு, ஓல்டு சோஃபாலாம் போட்டிருக்காங்க
ம்
பாத்தியா? இங்கே தான் நாங்கள் டெய்லி சுற்றி சுற்றி வருவோம் விளையாடுறதுக்கு.
ம் ஸோ பசங்க வந்து சுற்றி சுற்றி விளாட்றதுக்கு நல்ல பிளேஸாக இருக்கும் இது.
இந்த சைடு போய் அதுக்கப்புறம் இப்படி போவோம். இங்கே தான் வெளியே வருவோம். அப்படியே வெளியே போய் அப்படியே திரும்பியும் அச்சு வருவா அச்சு வருவான்னு சுற்றிட்டு இருப்போம். அந்த விளையாட்டு தான் டெய்லி நாங்கள் விளையாடுற விளையாட்டு.
ஸோ அப்படியே சுற்றி இப்போ வந்து மெயினில் முன்னாடி வந்தாச்சு.
இப்படி தான் டெய்லி நாங்கள் சுற்றி சுற்றி விளையாடுறோம், வந்து வந்து விளையாடுவோம்.
இங்கே சுற்றி வந்து நிறைய பிளான்ட் வச்சுருக்காங்க. Cactus, aloe vera. So அப்படியே ஸ்டெப் ஏறினோன்னா லெஃப்ட் சைடு தான் நம்ம வீடு இருக்குது. நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போனோன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு வீடு இருக்குது. அது ஒரு வாசல், ரெண்டு ரூமு, ரெண்டு கிச்சன், ரெண்டு பாத்ரூம் இருக்கும். ஸோ உள்ளே வந்து இன்னும் ஆள் வரல, எம்டியாக தான் இருக்குது. வெளியே இருக்கிற ரூமில் வந்து ரைட் சைடில் ரூமு, பாத்ரூமு, அப்புறம் லெஃப்ட் சைடில் வந்து கிச்சன் அவங்களுக்கு இருக்குது. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ நமக்கு வந்து பெரிய விண்டோ இருக்குது. ஸோ ஆனால் இப்போது இந்த டைமில் வந்து இதை ஓப்பன் பண்ணவே முடியலை. வெயில் வந்து ரொம்ப பீக்காக இருக்கிறதால மரம் இருந்தாலும் அனல் காற்று தான் வந்து உள்ளே வருது. அதனால் ஓப்பன் பண்ணவே மாட்டோம், எப்போதும் க்ளோஸ்லேயே இருக்கும். சம்டைம் ரொம்ப ரேராக தான் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறது. உள்ளே வந்தோன்னா அப்படியே வந்து மேலே வந்து கிளாக் மாட்டியிருக்கிறோம். இங்கே வந்து ஆணி அடிக்கிறது அதெல்லாம் வந்து நம்ம கேட்டோன்னா செஞ்சு தருவாங்க.
ஸோ இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வெளியே விளையாடுவாங்க, வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. யாருமே வெளியே வந்து வரமாட்டாங்க பசங்க. அப்புறம் இந்த கபோர்ட் வந்து இந்த வீட்டிலையே இருந்தது. நாங்கள் வீட்டை விட்டு போகும்போது, இந்த வீடை காலி பண்ணும்போது வந்து எதெல்லாம் இந்த ரூமில் இருந்துச்சோ அதை மட்டும் அப்படியே வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ இந்த கபோர்டில் வந்து புக்ஸு, சாமி இந்த மாதிரி வந்து வச்சுருக்கிறேன். அண்ட் கீழே வந்து சம்மருக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ். இப்போல்லாம் இதை யூஸ் பண்ணவே முடியாது. பசங்களுக்கு வந்து நெட் கிளாத்து, அப்புறம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற கிளாத்லாம் வந்து உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா அது வந்து வின்டர் டைமில் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ சோஃபா வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து வாங்கினோம் சோஃபா. இந்த வீட்லேயே இருந்தது வந்து இந்த பெரிய கபோர்டு ஒன்று, அப்புறம் ஒரு பெட்டு, ஃப்ரிட்ஜு, இந்த மூணு மட்டும் இருந்துச்சு. மற்றதெல்லாம் வந்து வந்து வாங்கினோம். இந்த பீரோ எல்லாம் வந்து வந்து வாங்கினோம். அண்ட் அப்படியே திரும்பினா இந்த டிவிக்கான கபோர்டும் வந்து வந்து தான் வாங்கினோம். இது வந்து நிறைய திங்ஸ் உள்ளே வச்சுக்கலாம். ரொம்ப பெரிய கபோர்டு. இது வந்து ரெண்டு ரெண்டு செட்டு, ரெண்டும் தனித்தனியாக இருக்கிறத ஒன்றா ஜாயின் பண்ணி வச்சு, இதுக்கு முன்னாடி வச்சுருந்தவங்களும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணி வச்சு டிவி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து புது டிவி வாங்கிட்டு இதை வந்து செகண்ட் ஹேண்டில் தான் வந்து ஆன்லைனில் பார்த்து வாங்கினோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஆனால் ஃப்ரிட்ஜில் ஒன்றும் இதுவரை வைக்கல, திங்ஸ் அவ்வளோவா வாங்கலை. நாங்கள் இன்னும் பர்ச்சேஸ்க்கு போகலை. ஷாப்பிங் போனால் தான் வந்து எல்லாம் வாங்கிட்டு வரணும். கொஞ்சம் இப்போதைக்கு ரொம்ப தேவையான திங்ஸ் மட்டும்தான் வாங்கி வச்சுருக்குறோம். அண்ட் இந்த ரெண்டு ரேக் வந்து நான் வீட்டிலேருந்தே கொண்டு வந்தேன். இந்தியாவிலேருந்து வரும்போதே வந்து கொண்டு வந்திருந்தேன். அங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அப்படியே டோர் திறந்தோன்னா கிச்சன்.
கிச்சனில் வந்து மேலே வந்து ரேக் கொடுத்துருந்தாங்க. போன வாட்டி இருந்ததில் எதுவுமே இருக்காது. நாங்கள் தான் ரேக் வாங்கிட்டு வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ப்ளைனாக சிங்க்கு இது மட்டும் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் மேலே இருக்குது. அப்புறம் கீழேயும் வந்து பாத்திரம்லாம் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சு. ஸோ கிச்சன் வந்து கொஞ்சம் சின்னது தான். ஆனால் இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து பிளேஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறம் நிறைய சின்ன சின்ன பொருள்லாம் வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து ஆணி அடிச்சு அடிச்சு அங்கங்கே தொங்க விட்டுட்டோம். ஸோ இந்த பக்கம் கிச்சனுக்கு அப்புறம் வந்து அப்படியே பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம்லேயே வந்து வாஷிங் மிஷின் எல்லாமே வச்சிட்டோம். மோஸ்ட்லி பாத்ரூமில் யூஸ் பண்ணுற நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஹேர் பேண்டு அந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்ரூம்லேயே வந்து உள்ளே வச்சிட்டோம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.